வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் சேம் ரேஷியோவில் இட்லி, தோசை, பணியாரம் எல்லாம் சுட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான், ஆனால் அது புளிக்க வச்சுருக்குறோம். இது புளிக்க வைக்காமல் செய்ய போகிறோம். அரை கப்பு உளுந்தும் அரை கப்பு சிகப்பு அவலும் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததில் வந்துட்டு 2 கிளாஸ் வந்துட்டு நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு இல்லாதவங்க வெறும் ராகி கூட சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு தண்ணி இல்லாமல். இப்போ இதை நல்லா மிக்சியில் நம்ம ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை புளிக்க வைக்கணும்னு நம்ம அவசியம் இருக்குல்ல, ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அப்படியே செஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ நான் அந்த அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி வச்சதில் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக எடுத்து நான் டிஷ்ஷு செய்யலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக ஒரு 100 ml போல் எடுத்துக்கலாம். அரைச்ச ராகி மாவை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக கொடுத்தோன்னு திருப்தியாக இருக்கும். இப்போ அந்த ராகி மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பூந்தி போல் போடலாம். போட்டு நல்லா காஞ்ச எண்ணெயில் பூந்தி போல் தட்டி விட்டு எடுத்தாக்கா நம்ம ராகி பூந்தி ரெடி ஆகிடும். நம்ம எக்ஸ்ட்ரா மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. நிறைய எதனா போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம தோசைக்கு என்ன போட்டோமோ அதே பேட்டர் தான், சேம் தான், ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. என்ன ஒன்று வெந்தயம் ஸ்கிப் பண்ணுவோம், அவ்வளோதான். வெந்தயம் இல்லாமல் செய்கிறோம் இதில். இப்போ நம்ம பூந்தி ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை நம்ம சர்க்கரை பாகு எடுத்தோம் பூந்தி மாதிரியே செய்யலாம். ஸ்வீட் பூந்தியாகவும் செய்யலாம். சர்க்கரை பாகு எடுத்து, நான் சர்க்கரை பாகு செய்யலை. இப்போ அதே பேட்டரியே கொஞ்சம் எடுத்துன்னு அதில் கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றின்னு நான் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 100 ml போல் தான் எடுத்துருக்கிறேன் ராகி மாவு. ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் போல் சோடா மாவு சேர்த்துருக்குறேன். ஏன்னா நான் மாவு புளிக்க வைக்கல, ஃப்ளஃபியாக வரணுன்னா கொஞ்சம் சோடா மாவு சேர்த்துக்கணும். நான் அதனால ஒரு கால் டீஸ்பூன் போல் சோடா மாவு சேர்த்துருக்குறேன் ஒரு 100 mlக்கு. சேர்த்துட்டு இப்போ நம்ம பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துடலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு தான் சுடணும். ஏன்னா இந்த அரிசி மாவில் சுட்டால் நல்லா தெரிஞ்சிடும் தீயறது. இது வந்து ராகி மாவில் சுடுறதுன்னா தீயறது தெரியாது. அதனால் சிம்மில் வச்சு சுட்டி எடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக நல்லா அழகாக கேக் மாதிரி வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. நம்ம சுவையான ஸ்வீட் பணியாரம் ரெடி. இப்போ அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். இன்னும் ஒரு 100 ml மாவு எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பட்டர் ஒரு மோல்டில் பட்டர் தடவிட்டு அதே மாவை வந்துட்டு நம்ம அதில் ஊற்றிட்டு கேக் மாதிரி செய்யலாம். நான் மைக்ரோவனில் வச்சுருக்கிறேன். 180 டிகிரியில் வச்சுருக்கிறேன். 180 டிகிரியில் 125 மினிட்ஸ் வச்சேன். இது கேக் மாதிரியும் செய்யலாம். நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆயில் இல்லாமல் சேர்த்து பாருங்கள், நல்லா அழகான கேக்கும் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம் கேக்கை.
பார்க்குறதுக்கு ட்ரையாக இருக்க வரைக்கும் நம்ம வேணும்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம் அதில். இப்போ நம்ம ஒரு பேன் அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 100 ml போல் ராகி மாவு அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம நல்லா கிண்டி எடுக்கணும். நம்ம நெய் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ சாஃப்டாகவும் மாவு நல்லா ஹல்வா சூப்பராக வரும். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன் நெய். இப்போ 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். வறுத்து எடுத்த முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். எடுத்து நம்ம நல்லா சுருண்டு வந்ததும் நம்ம சுவையான ராகி ஹல்வா ரெடி. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நெய் ஊற்றுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் ராகி ஹல்வா. இப்போ ரெடி ஆகிடுச்சு நம்ம ராகி ஹல்வா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான ஹல்வாவாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு போயிடலாம்.
Power off.
இப்போ மீதியமான மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்துட்டு 2 குழிக்கரண்டி வந்துட்டு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். 2 குழிக்கரண்டி அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு முறுக்கு பதத்துக்கு வரணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கலாம், ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துட்டேன். இப்போ அது நல்லா கொஞ்சம் ஓமும். கொஞ்சமாக நான் என்கிட்ட கருப்பு எள் இல்லை, அதனால் நான் வெள்ளை எள் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா காரம் கூட கொஞ்சம் மிளகா பொடியும் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, குழந்தைங்களுக்கு சேர்த்தனால காரெல்லாம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ தேவையானதெல்லாம் சேர்த்துட்ட பிறகு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நம்ம கொஞ்சம் சூடு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு சாஃப்டாக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், சூடு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ அதை நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். இப்போ இது பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம முறுக்கு குழாயில் போட்டு நம்ம முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு முறுக்கு வந்து டைரெக்டாக போட வரல அதில் சுடு எண்ணெயில். அதனால நான் வந்து ஜல்லி கரண்டி வச்சு ஜல்லி கரண்டியில் போட்டு அப்புறமா அதில் போட்டேன். அப்புறம் எண்ணெய் சூடானதும் அது வந்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு தள்ளி விட்டுடலாம் அதை. இப்போ நம்ம அடுத்த இடு முறுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம எதனா ஒன்று செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். எண்ணெயில் செய்கிறது மட்டும்தான் இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம். எண்ணெய் வந்துட்டு உங்களுக்கு குடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு போட்டால் டிஷ்யூ பேப்பர் எல்லாம் சக் பண்ணிவிடும். இப்போ பாருங்கள், நம்ம ரிப்பன் பக்கோடாவும் சரியாயிடுச்சு, சூப்பராக ஆகிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு நம்ம ரிப்பன் பக்கோடாவும் ரெடி ஆகிடுச்சு. டிஷ்யூ பேப்பரில் எண்ணெய்லாம் உறிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு எண்ணெய் இருக்காது, ஈஸியாக சாப்பிட்லாம். பாருங்கள், நான் டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கிறேன்.
இப்போ நம்ம மிக்சர் பண்ணலாம். மிக்சர் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டு மாவில் கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். முறுக்கு புழியிற மாதிரி மெல்லிசாக சேவுக்கு பிரிஞ்சு நம்ம காரா சேவ் செய்கிறதுக்கு இப்போ புழிஞ்சிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக வந்திருக்கும். இதை வந்து நம்ம உதிர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், உதிர்த்து இது வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ உதிர்த்து விட்டுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே எண்ணெயை வடிகட்டி வச்சுட்டு அதே பேன்லேயே ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் போல் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் போல் வேர்க்கடலையும் போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் மிளகா பொடியும் கொஞ்சமாக ட்ரை காஞ்ச திராட்சையும் ஒரு 50 கிராம் போல் சிகப்பு அவலும் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம காரா சேவையும் உடச்சி அதில் போட்டுக்கலாம்.
நம்ம ரிப்பன் பக்கோடாவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை சாப்பிட்றவங்களும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
இப்போ இது உடச்சி போட்டாச்சு.
அடுத்தது நம்ம மிக்சர் செய்யலாம்.
இப்போ இதில் ஒரு 50 கிராம் போல் சிகப்பு அவலை போட்டுக்கலாம்.
மிக்சர் செய்கிறதுக்கு லாஸ்ட்டு மாவை நம்ம வந்து புழிஞ்சிக்கலாம்.
அப்புறமா நம்ம செஞ்சு வச்ச ராகி பூந்தியும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் நம்ம சுவையான mixture ready, ragi mixture ready.
மிக்சருக்கு புழியிற மாதிரி காரா சேவ் புழிவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம புழிஞ்சிக்கலாம்.
நம்ம ராகி மிக்சரு, முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, பணியாரம், ராகி பணியாரம், அப்புறமா வந்துட்டு கேக்கு, ஹல்வா ரெடி ஆகிடுச்சி.
பாருங்கள், புழிஞ்சாச்சு. இப்போ இது நல்லா புரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இது அப்படியே முறுக்கு மாதிரியே ஃபுல்லாக வந்துடும்.
சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம உடச்சி எடுத்துக்கலாம்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து மிக்சர் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.